90% வந்து இந்த ப்ளவுஸில் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. கை தச்சாச்சு, ஃப்ரண்ட் பார்ட்டு பேக் பார்ட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதில் எல்லா மெஷர்மெண்ட்டும் நான் செக் பண்ணிட்டேன். கை அளவு சரியாக இருக்குது, கட்ரோல் சரியாக இருக்குது, பட்டி சரியாக இருக்குது, கழுத்து சரியாக இருக்குது. அதே மாதிரி பேக் சைடில் நெக்கும் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த ஃபினிஷிங்க்கு கிராஸ் பீஸ் வச்சு இந்த கழுத்து, முன் கழுத்து, பின் கழுத்து, இந்த ரெண்டு பக்கம் கழுத்தையும் நீங்கள் ஃபினிஷிங்க்கு வரணும். இப்போது நான் ஃபினிஷிங் பண்ணிட்டேன். So 90% of the work of the blouse has been completed. இன்னும் ரிமைனிங் ஒர்க் என்னென்னா, இதில் கொக்கி தைக்கணும் இந்த இடத்துல, அதே மாதிரி இந்த இடத்துல காஜா தைக்கணும். ஸோ இந்த ரெண்டு ஒர்க்கு தான் மிச்சம் இருக்குது. நான் நேற்றே வந்து இந்த மாதிரி தையல் வந்து பெருசாக போட்டுக்கணும் கையில். அதுக்கப்புறமா உள்ள எம்மிங் பண்ணி முடித்த பிறகு இந்த தையலை நீங்கள் பிரித்து விட்டுடணும். அதே மாதிரி தான் இங்கேயும் ப்ளவுஸில் எம்மிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போட்ட தையலை ஃபஸ்ட்டு நம்ம கையில் தையலை போட்டுடணும். கடைசியாக நம்ம எம்மிங் பண்ணால் கூட ஓகே தான். ஸோ இப்போ நம்ம இதை சுற்றி கழுத்து சுற்றி எம்மிங் பண்ணணும், கொக்கி காஜா தைக்கணும், கையில் எம்மிங் பண்ணணும். அவ்வளோதான் இந்த ஒர்க்கு. ப்ளவுஸ் தைக்கிறது கஷ்டமான விஷயம் இல்லை. என்ன சொன்னாங்க, உனக்கு ஒரு லைன் கூட போட வராதுன்னாங்க. ஆனால் வந்து எனக்கே கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு, என்ன இப்படி சொல்கிறாங்களேன்னு. எல்லாருமே சிரித்தாங்க முதல்ல. ஆனால் இப்போ நான் போடுற ப்ளவுஸ் எல்லாமே நான் தச்சிக்கிறது தான். எனக்கு ஃபஸ்ட்டு சரியாக வரல. 2 நாள் டே அண்ட் நைட் உட்காந்து ஒரு ப்ளவுஸை தைச்சேன், பிரித்து பிரித்து தைச்சேன், அதுவும் சரியாக வரல ரேஷன் புடவையில். ஆனால் இப்போ நான் தைக்கிறேன். எல்லாம் ஆண்டவன் ஆசீர்வாதம், முயற்சியும் சொல்லலாம். ஸோ ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக வரும். இது வந்து என்னோடய தீபாவளிக்காக நான் எடுத்து வச்சுருக்க புடவை. நிறைய வேலை இருக்குது. ஸோ இனிமேல் தான் தைக்க ஆரம்பிக்கணும். பாப்பா ட்ரெஸ் எல்லாமே ஆல்ட்ரேஷன் பண்ணுறது அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்களும் தைங்க. நிச்சயமாக எவ்வளோ வேலை இருந்தாலும் நீங்கள் தைக்கும் போது நீங்கள் வேலை செய்கிற மாதிரியே தெரியாது. ஏன்னா உங்களுக்கு அது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பணம் வரல இருந்தாலும் நம்பிக்கை கொடுக்குது. Thank you. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Bye friends.
பால் ரொம்ப நேரமாக போச்சு, சுண்டி போச்சு.